T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமை அப்ரோச் பண்ணி நல்ல மார்க் மார்க் ஸ்கோர் எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B new syllabus wise all சப்ஜெக்ட்டுக்கு எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium and English medium material plus test batch வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B physics ஃபிசிக்ஸ்க்கான update வந்து என்ன, அதே மாதிரி நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் ஃபிசிக்ஸில் வந்து கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க, சம் மாதிரிலாம் கொஸ்டின் இருக்குது, அதே மாதிரி நியூ சிலபஸ்க்கு வந்து நம்ம ஸ்கூல் புக்கு படிக்கணுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. அதே மாதிரி நிறைய பேர் கேட்ட விஷயம் வந்து சார் சம்மு மாதிரிலாம் கொஸ்டின் இருக்குது, இதை வந்து நான் எப்படி படிக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து சேம் டைம் வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நம்ம டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதை ஒவ்வொன்றா நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமை அப்ரோச் பண்ணி நல்ல மார்க் மார்க் ஸ்கோர் எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். நீங்கள் ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ணலை, அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. சேம் டைம் வந்து நம்ம படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு நம்ம இன்றைக்கி உட்காந்து படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி நிறைய பேர் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, நியூ சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. நீங்கள் பார்க்குற பார்வையில் மட்டும்தான் அது ஈஸியாகவும் இருக்கும், நீங்கள் பார்க்குற பார்வையில் மட்டும்தான் அது கஷ்டமாகவும் இருக்கும். நீங்கள் ஈஸின்னு நினச்சி அதை அப்ரோச் பண்ணினீங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க, முயற்சி பண்ணுறீங்க, பயிற்சி அடிக்கிங்க அப்படின்னா அது வந்து ஈஸி. அதை விட்டுட்டு சிலபஸ் பார்த்ததுமே யாரோ ஒருத்தர் சொன்னதை வச்சு நீங்கள் சிலபஸ் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணினீங்க அப்படின்னா அது கஷ்டம் மட்டும்தான். சரியா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B new syllabus wise all சப்ஜெக்ட்டுக்கு எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium and English medium material plus test batch வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் Contact Number கொடுத்துருக்கேன். அதை Contact பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B physics ஃபிசிக்ஸ்க்கான update வந்து என்ன, அதே மாதிரி நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் ஃபிசிக்ஸில் வந்து கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க, சம் மாதிரிலாம் கொஸ்டின் இருக்குது, அதே மாதிரி கொஸ்டின் மட்டுமே வந்து ஒரு நாலஞ்சு வரி இருக்குது, பத்து லைன் இருக்குது, ஆனால் ஆன்சர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, இதை வந்து நாங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. அதுக்காகவும் சேம் டைம் நம்ம அகாடமியில் வந்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது செவ்வாய்க்கிழமையிலிருந்து நம்ம Foundation Test வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃபவுண்டேஷன் ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டில் வந்து நம்ம கொஸ்டின் வந்து எப்படி செட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை மஸ்ட்டு ஃபுல்லாக வந்து பாருங்கள். அதே மாதிரி புதுசாக நீங்கள் யாராவது செல்ஃபாக படிக்கிங்க அப்படின்னா நீங்களுமே இதை வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா, பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ்க்கான சிலபஸ் எடுத்து நீங்கள் பார்க்கணும். சிலபஸில் ஒரு பத்து யூனிட் இருக்குது. அந்த பத்து யூனிட்டில் என்னென்ன டாப்பிக்கெல்லாம் கவர் ஆகுது, நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் படித்தது வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் படிக்கும்போது கஷ்டமாக மட்டும்தான் தெரியும். ஒரு ரெண்டு மூணு டைம் படிக்கும்போது மட்டும்தான் இது வந்து நம்ம யூஜியில் படித்தோம், இது வந்து நம்ம பிஜியில் படித்தோம், இது வந்து நம்ம ரெஃபரன்ஸ் புக்கில் பார்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ எடுத்த உடனே நீங்கள் வந்து கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காம ரெண்டு மூணு டைம் வந்து சிலபஸை ரீட் பண்ணுங்கள். ஈஸியாக வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து என்ன அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து பார்க்கணும். ஆல்ரெடி நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து சிலபஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் எல்லாமே போட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சிலபஸை பார்க்கும்போது நம்ம எது படிக்கணும் எது படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் எந்தெந்த யூனிட்டில் கொஸ்டின் வந்து எப்படி கேட்காங்க, ஒரு சம்மு மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும், தியரி மாதிரி ரொம்ப லென்த்தாக கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக ஒரு ஐடியா கிடைக்கும். சரியா? அப்படி இருக்கும்போது ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நியூ சிலபஸ்க்கு வந்து நம்ம ஸ்கூல் புக்கு படிக்கணுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. அதே மாதிரி நிறைய பேர் கேட்ட விஷயம் வந்து, சார் சம்மு மாதிரிலாம் கொஸ்டின் இருக்குது, இதை வந்து நான் எப்படி படிக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் தியரி டைப்பில் கொஸ்டின் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சம்மு, ஈக்குவேஷன், அதே மாதிரி ஃபார்முலா இதை வச்சு நிறைய கொஸ்டின் வந்து செட் பண்ணுவாங்க. ஏன்னா காம்படிஷனை குறைக்கணும், அதே மாதிரி பர்டிகுலர் டீச்சரை மட்டும் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா கொஸ்டின் டஃப்பாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஈஸியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது வரக்கூடிய பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப்பாக மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து நினச்சிங்க அப்படின்னா அது வந்து கதைக்கு ஆகாது. வரக்கூடிய எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். சேம் டைம் வந்து கொஸ்டின் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் ninth, tenth, plus one, plus two இந்த வகுப்பில் உள்ள இயற்பியல் லெசனை பார்க்கும்போது கொஸ்டின் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே வந்து சம்மு டைப்பில் வந்து கேட்டிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்போவே நீங்கள் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக இருக்குமே தவிர அதை விட்டுட்டு அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன் அப்படின்னா டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த டைமில் நமக்கு படிக்க டைம் கிடைக்கும், இல்லாமலும் போகும். அப்படி இருக்கும்போது இப்போவே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி கொஸ்டினை பொறுத்த மட்டும் நம்ம ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமுக்கு இப்படி தான் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாடலாக நம்ம ப்ரிடிக்ட் ப்ரிடிக்ட் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்ம அப்ரோச் பண்ண முடியும். சரியா? இது வந்து ப்ராக்டிஸு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக Foundation Test வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது சிலபஸ் பார்த்தாச்சு, ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தாச்சு அப்படின்னா அடுத்து வந்து Foundation Test. இந்த Foundation Test பொறுத்த மட்டும் உங்களுக்கு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள ஃபிசிக்ஸ் லெசன்ஸ் மட்டுமே டெஸ்ட் இருக்கும். இதில் ninth, tenth, plus one, plus two இந்த வகுப்பில் உள்ள ஃபிசிக்ஸ் லெசன்ஸ் எல்லாமே நம்ம டெஸ்ட் கொடுப்போம். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் ஒர்க் பண்ணுவீங்க, உங்களுக்கு ஒரு லெசன் எப்படி இருக்குது, எப்படி கொஸ்டின் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய பேர் வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, இப்போ தான் புதுசாக படிக்க வருவீங்க, சம்மந்தமே இல்லாமல் நான் டீச்சிங் ஃபீல்டில் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அடிப்படையிலிருந்து ஒன் பை ஒன்னாக படிக்கும்போது ஈஸியாக ஒரு டாப்பிக்கை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதனால ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை நம்ம அகாடமி இருக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸுமே வந்து நீங்கள் கம்பல்சரி அட்டன் பண்ணி தான் ஆகணும். சரியா? ஸோ உங்களுக்கான இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைய டேட்டில் நைன்த்து புக்கில் ஃபிசிக்ஸ் லெசன்ஸ் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி வந்து டீட்டெயிலாக உங்களுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணியிருப்போம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சேம் டைம் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்லேயுமே அப்டேட் ஆகும், அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? அதே மாதிரி பிஜி டிஆர்பி ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் இப்போ ரீசெண்டாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், Sunitha Williams அவர்கள் வந்து மேலே விண்வெளிக்கு போயிட்டு ஒம்பது காலம் தங்கியிருந்து அதுக்கப்புறமா இப்போ தான் வந்து பூமிக்கு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது பிசிக்ஸை பொறுத்த மட்டும் ரொம்ப கஷ்டமாக ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸி நம்ம பார்க்குற பார்வை. அதே மாதிரி ஐம்பத்தொம்பது வயசு உள்ள ஒரு பெண் வந்து விண்வெளியில் தங்கி ஆராய்ச்சி பண்ணி உடல் நலத்தை பேணி பாதுகாத்து சாதனை படைச்சிருக்காங்க அப்படின்னா அது வந்து சிம்பிள் கிடையாது. ஏன்னா நம்ம பூமியில் இருக்கிறது வேற, விண்வெளியில் இருக்கிறது வந்து வேற. அப்படி இருக்கும்போது பிசிக்ஸை பொறுத்த மட்டும் நம்ம கஷ்டப்படணும், முயற்சி பண்ணணும், பயிற்சி எடுக்கணும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் ஈஸியாக கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு போக முடியும். அதே மாதிரி இந்த பிசிக்ஸ்க்கான நேம் என்ன அப்படின்னா சுனிதா வில்லியம் பேஜ். இந்த பேஜில் உங்களுக்கு தேவையான பிசிக்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே கிடைக்கும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிசிக்ஸை பொறுத்த மட்டும் Tamil medium and English medium material plus test page வந்து அப்டேட் ஆகும். அதே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ சிலபஸ் பார்த்தாச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாச்சு, ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து முடியுது அப்படின்னா அடுத்த பேஜாக வந்து உங்களுக்கு சுனிதா வில்லியம் பேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த பேஜை பொறுத்த மட்டும் உங்களுக்கு syllabus wise U G P G reference இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி நமக்கு ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான டாபிக் மட்டும் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே சேர்த்து நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் அனுப்புவோம். அது அதன் அடிப்படையில் உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து சிலபஸை கவர் பண்ணக்கூடிய மெத்தடு. சேம் டைம் வந்து கொஸ்டின் பேட்டர்னை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது வரக்கூடிய எக்ஸாம்லையுமே வந்து கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ சம்மை வச்சும் கொஸ்டின் கேட்கலாம், ஈக்குவேஷன் வச்சுமே கொஸ்டின் கேட்கலாம். தெர்மோடைனமிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய தேற்றத்தை வச்சுமே வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து பயிற்சி எடுக்க மாட்டேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து நம்ம எப்படி டெஸ்ட் எல்லாமே கான்டாக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு யூனிட் இருக்குது. இப்போ ஃபஸ்ட் யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த ஃபஸ்ட் யூனிட்டில் உள்ள எல்லா டாப்பிக்குமே வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட் யூனிட்டில் ஒரு பத்து டாபிக் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணு டாபிக் ஒரு டெஸ்ட்டு, அடுத்து மூணு டாபிக் ஒரு டெஸ்ட்டு, அடுத்து நாலு டாபிக் ஒரு டெஸ்ட்டு, இது எல்லாம் சேர்த்து அந்த யூனிட் ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு. இப்படி படிக்கும்போது மட்டும்தான் நம்ம ஒரு யூனிட்டில் எந்த விதமான ஒரு டாப்பிக்குமே வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியும். நம்ம இப்படி தான் வந்து டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுவோம். ஓகே, அதே மாதிரி மேஜருக்கு மட்டும் நம்ம டெஸ்ட் கான்டாக்ட் பண்ண போகிறது கிடையாது. ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு தெரியும், தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. மேஜருக்கு வந்து ஒரு சில டெஸ்ட் நம்ம நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ புதுசாக டெஸ்ட் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே வந்து டெய்லியுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நான் படிக்கவே இல்லை மொத்தமாக சேர்த்து வச்சு படிப்பேன் அப்படின்னா அது வந்து பாசிபிள் கிடையாது. ஏன்னா படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சிலபஸ் வைஸ் வந்து யூனிட் டெஸ்ட்டு, யூனிட்டில் உள்ள டாபிக் டெஸ்ட்டு, அதே மாதிரி யூனிட்டோட ஃபுல் டெஸ்ட்டு, சேம் டைம் வந்து யூனிட்டில் உள்ள full test, psychology test, current affairs test, அதாவது ஒன் ஃபிஃப்டிக்கான மாடல் டெஸ்ட்டு, இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வந்து கவர் பண்ணுவோம். இதை நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? சேம் டைம் வந்து நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், காலேஜில் வந்து லெக்சராக இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக படிக்காமல் வந்து இருக்காதீங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா ஒன்ஸ் சிலபஸை எடுத்து படித்ததை திரும்ப படிங்க. அப்படி படிக்கும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்களே தவிர அதை விட்டுட்டு நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம ஸ்கூலில் வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, காலேஜில் வந்து லெக்சர் லெக்சருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படித்ததை படிக்காமல் விட்டீங்க அப்படின்னா கொஸ்டின் அங்கே எக்ஸாமுக்கு போயிட்டு கொஸ்டினை பார்க்கும்போது இந்த கொஸ்டினுக்கு இது ஆன்சரா அது ஆன்சரா அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா ஒன்ஸ் அதை ரிவைஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் மட்டும்தான் உங்களை சேஞ்ச் ஆகும். ஓகே, அதே மாதிரி சார் என்கிட்ட மெட்டீரியல் இருக்குது ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்க டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நொண்டி சாக்கு எப்போதுமே சொல்லாதீங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து நூறு டீச்சர்ஸ் வந்து ஃபிசிக்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா நூற்றில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து எல்லாருமே படிப்பாங்க, நூறு பேருமே படிப்பாங்க. ஆனால் ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் போடுறாங்க அப்படின்னா அந்த ஐம்பது அறுபது அறுபது பேரில் ஒரு முப்பது பேரோ நாற்பது பேரோ வந்து கரெக்டாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒரு யூனிட்டை வந்து எல்லாருமே படிக்கலாம். ஆனால் அந்த யூனிட்ல இருந்து ஒரு ஐம்பது கொஸ்டின் கொடுக்கும், அந்த ஐம்பது கொஸ்டினுக்கு ஐம்பது மார்க் எடுக்காங்க அப்படின்னா அவங்க தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் காலங்காலமாக படிக்கேன் அப்படின்னா படிக்கிறது வேற, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது வேற. ஸோ ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. படித்தா மட்டும் பிஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியாது. படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். சரியா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய எல்லா ஃபிசிக்ஸ் டீச்சருமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஓஎம்ஆர் சீட்டு உங்களுக்கான மார்க் எல்லாமே வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் மார்க்கை ரிப்போர்ட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுடைய மைனஸ் என்ன ப்ளஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியும். ஸோ அதை விட்டுட்டு நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே நீங்கள் நினச்சிட்டு இருக்க வேண்டியதான். சரியா? ஸோ படிங்க, படிச்சதை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, சேம் டைம் வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நம்ம டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதை ஒவ்வொன்றா நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேஜரை பொறுத்த மட்டும் அதுக்கான ப்ராக்டிஸுமே வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஆல்ரெடி ஒரு சில டெஸ்ட் வந்துருக்கு, அதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்கன்னா நீங்களுமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அப்டேட் ஆகிட்டு இருக்கு, Foundation Test வந்து போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சேம் டைம் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்கள் இப்போவே ஃபில் பண்ணி பழகுங்க. அதை விட்டுட்டு ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து நான் வந்து லாஸ்ட்டாக தான் பழகுவேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் இப்போ என்ன ப்ராக்டிஸ் எடுக்கீங்களோ அதுதான் வந்து உங்களை டோட்டலாக எக்ஸாம் ஹாலில் போய் மாற்றும். அதை விட்டுட்டு நான் இப்போ எதுவுமே பண்ண மாட்டேன், எல்லாமே சேர்த்து வச்சு மொத்தமாக படிப்பேன், எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நொண்டி சாக்கு சொல்கிறீங்க, சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆக முடியாது. ஓகே, ஸோ படிங்க, சிலபஸை பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் சிலபஸ் பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள், Foundation Test-ஐ நீங்கள் கிளியராக அட்டன் பண்ணுங்கள், மார்க்கை வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். சிலபஸ் வைஸ் வந்து U G P G material plus test page எல்லாமே கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுங்கள். சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே குரூப்பில் வந்து வரக்கூடிய அப்டேட் எல்லாமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ஒன் ஃபைவ் ஒன்னாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். சரியா? ஸோ இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு நைன்த்து புக்கில் உள்ள ஃபிசிக்ஸ் லெசன்ஸ் எல்லாமே டெஸ்ட் இருக்குது. என்ன லெசன்ஸ் அப்படிங்கிற மாதிரி வாட்ஸ்அப் அந்த ப்ராட்காஸ்ட்லேயும் அதே மாதிரி டெலிகிராம் சுனிதா வில்லியம் பேஜ் குரூப்லேயுமே வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி படிங்க. வேறு ஏதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீல்னு கேட்டுக்கோங்க. சேம் டைம் புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ், அதாவது ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய teachers and B Ed M Ed student இவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸில் ஒவ்வொரு யூனிட்டையுமே வந்து நம்ம எப்படி கவர் பண்ணி படிக்கணும், அதே மாதிரி டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்கான கொஸ்டின் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.